கொழும்புல இன்றைக்கு நடந்திருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒட்டுமொத்த இலங்கையை மட்டும் இல்லாமல் சர்வதேச செய்திகளையும் இடம் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு பிரதான காரணங்கள் இருக்கு. ஒன்று, கொழும்புல இருக்கிற மிக முக்கியமான ஒரு நீதிமன்றத்தில் பட்டப்பகல்ல சிறை கூடத்தில் வச்சு ஒரு சந்தேக நபர் எஸ்டிஎஃப் போலீஸ் பாதுகாப்புக்கு மத்தியிலையும் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த சந்தேக நபர் சாதாரணமான ஒரு நபர் கிடையாது. உள்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டிலையும் போதைப்பொருள் கடத்தல், கொலை சம்பவங்களோட சம்பந்தப்பட்ட நபர். முப்பத்தி ஒன்பது கொலை குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற Ganemulla Sanjeewa என்ற நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரி பரபரப்பா இந்த விஷயம் பேசப்படுறதுக்கான இன்னும் ஒரு காரணம். இந்த நபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் வந்து இப்ப ஜனாதிபதிக்கு கொடுக்கப்படாத பாதுகாப்பு கூட அஞ்சு ஆறு டிஃபெண்டர் வாகனங்களோட எஸ்டிஎஃப் பாதுகாப்போடு தான் வீரவில போலீஸ் நிலையத்துக்கு இந்த சந்தேக நபர் கூட்டி போகப்பட்டது இன்றைக்கும் ஞாபகம் இருக்கு. இந்த மாதிரி தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்திலையும் விசாரிக்கப்பட்ட போலீஸ் நிலையத்துக்குள்ள போறதுக்கு சில போலீஸ் அதிகாரிகளுக்கு கூட கட்டுப்பாடு இருந்தது. வெளியில இருந்து யாருமே போலீஸ் நிலையத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி அதை சுற்றி வர எஸ்டிஎஃப் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த மாதிரி அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட ஒரு போதைப்பொருள் கடத்தல் மன்னன் இப்ப பட்ட பகல்ல கொழும்பு நீதிமன்றத்துக்குள்ள சிறை கூடத்துல வச்சு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு பின்னால் இருக்கிற சில விஷயங்களை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்க போறோம். சந்தேக நபர் இன்றைக்கு புத்தளம் பாலாவி பிரதேசத்தில் இந்த துப்பாக்கிச்சூட நடத்தின நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் இப்போ உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கொலை வந்து ஒரு சினிமா பாணியில திட்டமிடப்பட்டிருக்கிற கொலை. இது மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னால இந்த நபரை சுற்றி ஏராளமான மர்மங்கள் இருக்கு. இந்த படுகொலை சம்பவம் எப்படி நடந்தது, எப்படி திட்டமிடப்பட்டது, கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாரு, அவர் எப்படி கைது செய்யப்பட்டார், இவர் மேல இருக்கிற குற்றச்சாட்டுக்கள் என்ன, இந்த Ganemulla Sanjeewa யாருன்றதை பற்றி தெளிவான விஷயங்களை இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல கைது செய்யப்பட்ட Ganemulla Sanjeewa சொல்லப்படுற போதைப்பொருள் கடத்தல் மன்னன், இலங்கையில மட்டும் இல்லாம சர்வதேச தொடர்புகளும் இருக்கிறதா சொல்லப்படுற போதைப்பொருள் கடத்தல் மன்னன், முப்பத்தி ஒன்பது கொலை குற்றச்சாட்டுகள் இவர் மேல இருக்கு. இந்த சந்தேக நபரை வந்து பூசா சிறைச்சாலையில் தான் அதிகாரிகள் தடுத்து வச்சிருந்தாங்க. பாதுகாப்பு காரணம் கருதி தான் பூசா சிறைச்சாலையில் இந்த சந்தேக நபர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. பன்னிரண்டு போலீஸ் பாதுகாப்பு எஸ்டிஎஃப் விசேட அதிரடிப்படை பாதுகாப்போட கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு இந்த சந்தேக நபர் இன்றைக்கு கூட்டி வரப்படுறார். வழக்கமாகவே கொழும்பு புதுக்கடை நீதிமன்றம்ன்றது பரபரப்பா இயங்கி கொண்டிருக்கிற ஒரு நீதிமன்றம். கொழும்புல இருக்கிற மிக பிரதானமான நீதிமன்றங்கள்ல புதுக்கடை நீதிமன்றமும் உண்டு. என்னன்னு சொன்னா அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட வழக்கா இருக்க முடியும். இலங்கை உலுக்கி போட்டிருக்கிற மிக முக்கியமான சம்பவங்கள் எல்லாம் விசாரிக்கப்படுறது இந்த புதுக்கடை நீதிமன்றத்துல தான். அதிகமான பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கும், மக்கள் நடமாட்டம் அதிகமா இருக்கும், அதிகமான சட்டத்தரணிகள், போலீஸ், விசேட அதிரடிப்படைன்னு சொல்லி அதிகமான ஒரு சன நெரிசல் இருக்கிற இடமாவே பரபரப்போட இயங்கி கொண்டிருக்கிற இந்த இடத்துக்கு வந்து Ganemulla Sanjeewa இன்றைக்கு இலக்கம் அஞ்சு என்று சொல்லப்படுற நீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணைக்கு கூட்டி வரப்படுறாரு. அந்த சந்தர்ப்பத்துல அங்க ரெண்டு மர்ம நபர்கள் வராங்க. ஒரு நபர் வந்து பெண், சட்டத்தரணி வேடத்துல சட்டத்தரணி மாதிரி உடுப்பு போட்டுக்கொண்டு ஒரு பெண் வந்து ஏற்கனவே முதல்ல உள்ள போறாங்க. அதுக்கு பிறகு சட்டத்தரணி மாதிரி இன்னும் ஒரு நபர் உள்ள போறார். அந்த பெண் தன்னுடைய கையில இருந்த ஒரு புத்தகத்தை இந்த நபருக்கு கொடுக்குறாங்க. குற்றவியல் சட்டக்கோவன்னு சொல்லி சட்டத்தரணிகள் எல்லாமே கொண்டு போற இந்த மாதிரியான ஒரு புத்தகம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த புத்தகத்தை சினிமா பாணியில சில திரைப்படங்களை நாங்க பார்த்திருப்போம். அந்த புத்தகத்தை வந்து ரிவால்வரை பிஸ்டோல் அதுக்குள்ள வைக்கிற மாதிரி வெட்டி பிஸ்டோலை உள்ள வச்சு யாருக்குமே தெரியாம மறைச்சு அந்த பெண் உள்ள கொண்டு போயிருக்கிறா. அந்த பெண் இந்த சந்தேக நபர்கிட்ட கொடுத்ததுக்கு பிறகு Ganemulla Sanjeewa சிறை கூடத்துல வச்சு சிறை கூடத்துல இருந்து இறங்குறதுக்கு ஒரு சில நிமிஷங்களுக்கு முதல்ல சுட்டு படுகொலை செய்யப்படுறாரு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்தது மிகப்பெரிய அதிர்ச்சி என்றது ஒரு பக்கம் இருக்கு. துப்பாக்கிச்சூடை நடத்தின சந்தேக நபர் சம்பந்தமான சிசிடிவி காணொலிகள் வெளிவந்திருந்தது. துப்பாக்கிச்சூடை நடத்தி அந்த பரபரப்பான பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கிற இடத்துல இருந்து சந்தேக நபர் தப்பி ஓடி இருக்கிறார் என்றதும் மிகப்பெரிய இன்னும் ஒரு அதிர்ச்சி. இதுக்கு பிறகு இதை பற்றி விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அஞ்சு போலீஸ் குழுக்கள், சிஐடி உட்பட அஞ்சு போலீஸ் குழுக்கள் விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கு இந்த சம்பவம் நடந்து ஒரு சில மணித்தியாலங்களுக்கு பிறகு புத்தளம் பாலாவி பிரதேசத்துல வந்து எல்லா பிரதேசங்களையும் நாட்டுல வீதி தடைகள் போடப்பட்டு சோதனைகள் செய்யப்பட்டிருந்தது. ஒரு வேன்ல பயணம் செய்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்துல ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்படுறார். அவர்தான் அந்த சிசிடிவி காணொலியில் இருக்கிற இந்த துப்பாக்கி சூட்டை நடத்தின நபர் என்றது பிறகு உறுதி செய்யப்படுது. அஞ்சு போலீஸ் குழுக்களும் சிஐடியும் நடத்தின சுற்றி வளைப்பிலையும் விசேட விசாரணையிலையும் சிசிடிவி காணொலியினுடைய உதவியோடையும் அந்த சந்தேக நபர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த பெண் இதுவரைக்கும் அடையாளம் காணப்படவும் இல்லை. இந்த காணொலியை நான் பதிவு செய்யும் வரைக்கும் அந்த பெண் கைது செய்யப்படவும் இல்லை. இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தி இருக்கிற நபர் ஒரு முன்னாள் இராணுவ கமாண்டோ படைப்பிரிவினுடைய உறுப்பினர் என்றதும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நான் அடிக்கடி என்னுடைய காணொலிகள் எல்லாம் சொல்ற விஷயம், இலங்கையில் நடக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களோட பாதாள உலக குழுக்களுக்கு மட்டும் கிடையாது, இலங்கையினுடைய இராணுவத்துக்கு இல்லாட்டி முன்னாள் இராணுவ உறுப்பினர்களுக்கு நேரடியான சம்பந்தம் இருக்கு, தொடர்பு இருக்கின்றது. இது பல சந்தர்ப்பங்கள்ல வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த படுகொலையிலையும் முன்னாள் கமாண்டோ படைப்பிரிவினுடைய உறுப்பினர் தான் இதை செய்திருக்கிறார். முப்பத்தி நாலு வயதான முகமது அஸ்மன் ஷெரீப்தீன் என்று சொல்லப்படுற நபர் வந்து பாலாவி பிரதேசத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த சந்தேக நபரோட புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல அவரோட முகபாவனையை பார்க்கிற நேரத்துல நீதிமன்ற வளாகத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரனை சுட்டு படுகொலை செய்திருக்கிற நபருடைய முகத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு சிரிப்பை, ஒரு அசட்டுத்தன்மையை வந்து பார்க்க முடியாது. ஆனா சிரிப்போடையும் தானே ஏதோ சாதிச்ச மாதிரி அவருடைய முகபாவனை இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த புகைப்படம் கூட இன்னைக்கு போலீசால வெளியிடப்பட்டிருந்தது. அடுத்த கட்ட விசாரணைகள் இப்ப தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனா இது ஒரு பக்கம் நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு என்ற பிரச்சனையை எழுப்பி இருக்கு. உண்மையிலேயே தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. ஏன்னு சொன்னா சட்டத்தரணிகள் போறதால இப்ப சட்டத்தரணிகளும் நீதிமன்ற நீதிபதிகளும் வந்து நீதிமன்ற வளாகத்துக்குள்ள போகும்போது சோதனைக்கு உட்படுத்தப்படுறது கிடையாது. இது சாதாரணமான ஒரு நடைமுறை. ஆனா எஸ்டிஎஃப் பாதுகாப்போட கொண்டு வரப்பட்ட ஒரு நபர் எந்த நேரத்துல வேணும்னாலும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படலாம், படுகொலை செய்யப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பே கொடுக்கப்பட்டது என்று சொல்லி கிடையாதுன்ற அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறதுன்றது மிகப்பெரிய அதிர்ச்சி. இது பாதுகாப்பு சம்பந்தமான குறைபாடு. ஆனா தேசிய பாதுகாப்பு சம்பந்தமா இனி அரசியல் ரீதியிலேயும் சில விஷயங்கள் பேசப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Ganemulla Sanjeewa என்று சொல்லப்படுற நபர் வந்து ஒரு சாதாரண நபர் கிடையாது. சர்வதேச தொடர்புகளும் இருக்கிற முப்பத்தி ஒன்பது கொலை குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபர். இவருடைய வயது நாற்பத்தி ஆறு. சஞ்சீவ குமார என்றது அவருடைய சொந்த பேர். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து இவர் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள் பதிவாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்டு கப்பம் கேட்டு ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல ஆறு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்ட சம்பவத்துக்கும் இந்த நபருக்கும் இடையில தொடர்பு இருக்குன்னு சொல்லி முறைப்பாடு இருக்கு. இதுல நான் சொல்றது வந்து போலீஸ்ல செய்யப்பட்ட விசாரணைகள் முறைப்பாடுகள் மட்டும்தான். இதை தவிர இன்னும் ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினாறுல கைதிகளை கூட்டி போன சந்தர்ப்பத்துல மிக முக்கியமான ஒரு போதைப் பொருள் கடத்தல், ஒரு கேங் வார் வந்து இலங்கையில் இருக்கிற போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு இல்லாட்டி பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்டவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த அடிப்படையில தன்னுடைய எதிர்குழுவை சேர்ந்த ஒரு மிக பிரதானமான சந்தேக நபரையும் சுட்டு படுகொலை செய்யறதுக்கு இந்த நபர் வந்து முயற்சி எடுத்தாருன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறுல வேங்கோட பிரதேசத்துல இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள், மூன்று துப்பாக்கிகளும் அதுக்கு பயன்படுத்துறதுக்காக இருந்த நூற்றி அறுபது தோட்டாக்களும் இந்த நபர்கிட்ட இருந்து பதி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ஒரு பெண் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்ணுடைய பதிமூன்று வயதான மகள் படுகாயமடைஞ்ச சம்பவம் பதிவாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மினுவாங்கொட பிரதேசத்துல துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கு. இது சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் நடத்தப்பட்டது. கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்ட சம்பவங்கள் இதுக்கு முதல்லையும் பதிவாகி இருக்கு. இந்த மாதிரி ஏராளமான குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருந்த Ganemulla Sanjeewa ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல கைது செய்யப்பட்டு பிறகு நீதிமன்றம் மூலமா பிணை கிடைக்குது. பிணை கிடைச்சதுக்கு பிறகு இந்த சந்தேக நபர் வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி இருக்கிறார் என்ற தகவல் பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. இந்தியாவுக்கு படகு மூலமா இலங்கையிலிருந்து தப்பி போயிருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டு அதுக்கு பிறகு இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு போயிருக்கலாம் என்று சொல்லியும் சந்தேகிக்கப்பட்டிருந்தது. ஆனா உறுதிப்படுத்துறதுக்கான எந்த விதமான தகவல்களும் கிடையாது. ரெண்டு வருஷம் கழிச்சதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த Ganemulla Sanjeewa நாட்டிலிருந்து வெளியேறினதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல செப்டம்பர் மாதத்துல இலங்கையை உலுக்கிற மாதிரியான பரபரப்பான இன்னும் ஒரு பிரேக்கிங் நியூஸ் அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டிருந்தது. பெரும்பாலும் சில நேரங்களில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பிரபல போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என்று சொல்லி அறியப்பட்ட இந்த நபர் Ganemulla Sanjeewa Katunayake சர்வதேச விமான நிலையத்தில் வச்சு போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி நாட்டுக்குள்ள நுழைறதுக்கு முயற்சி எடுத்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது செய்யப்பட்டதா சொல்லப்பட்டிருந்தது. முதல்ல குடிவரவு குடியகல்வு அதிகாரிகள் இந்த நபரை கைது செய்யும் போது ஒரு போலியான கடவுச்சீட்டு, இந்த கடவுச்சீட்டுக்கும் இவருக்கும் சம்பந்தம் கிடையாது என்ற அடிப்படையில சந்தேகத்தின் அடிப்படையில கைது செய்யப்பட்டதுக்கு பிறகுதான் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் Ganemulla Sanjeewa என்றது உறுதி செய்யப்பட்டது என்றது ஊடகங்கள்ல அந்த காலகட்டத்திலையும் பேசப்பட்டிருந்தது. இதுக்கு பிறகு இந்த நபர் வந்து விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டிருந்தார். இந்த விசாரணைகளுக்கு பிறகு அவருடைய கடவுச்சீட்டிலிருந்து சில விஷயங்கள் தெரிய வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இந்த சந்தேக நபர் இந்த நபர் வந்து வெளிநாட்டுக்கு படகு மூலமா இந்தியாவுக்கு தப்பியோடி இருக்கிறார் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. ஆனா இவருடைய கடவுச்சீட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதத்துல இலங்கையிலிருந்து வெளியேறினதுக்கான ஒரு சீல் பண்ணப்பட்டிருக்கு. அந்த முத்திரை வந்து அதுல போடப்பட்டிருக்கின்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சேனாதிரகி கருணாரத்ன என்ற பெயரை கொண்ட ஒரு போலியான கடவுச்சீட்டுல தான் Ganemulla Sanjeewa வந்து நாட்டுக்குள்ள வர்றதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். ஆனா ஆகஸ்ட் முப்பதாம் திகதி அவருடைய கடவுச்சீட்டுல இலங்கையிலிருந்து வெளியேறினதுக்கான முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கு, இந்தியாவுக்கு போனதுக்கான முத்திரை பொறிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அதே கடவுச்சீட்டை பயன்படுத்தி கொண்டு நேபாளத்துக்கும் அந்த நபர் நுழைஞ்சிருக்கிறார். இப்ப இலங்கையில இருக்கிற ஒரு நபர் வந்து இந்த கடவுச்சீட்டை எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு போய் அதுக்கு பிறகு நேபாளத்துக்கு போய் அங்க Ganemulla Sanjeewaவினுடைய கைகள் ஒப்படைச்சதுக்கு பிறகு அந்த கடவுச்சீட்டை பயன்படுத்தி கொண்டு பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி கொண்டு Ganemulla Sanjeewa இலங்கைக்கு வந்திருக்கலாம் என்று சொல்லி சந்தேகிக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தேக நபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு பதிவான ஒரு மிக முக்கியமான சம்பவம் என்னன்னு சொன்னா, வீரவில என்று சொல்லப்படுற வீரகுல என்று சொல்லி நினைக்கிறேன், அந்த போலீஸ் நிலையத்துக்கு இந்த சந்தேக நபர் வந்து கூட்டி போகப்படுறாரு. இப்ப ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பாதுகாப்புக்கு வரும் மூன்று வாகனங்கள் தான் போகுது. ஆனா Ganemulla Sanjeewaவை விமான நிலையத்திலிருந்து இந்த போலீஸ் நிலையத்துக்கு கூட்டி போகும் போது கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு எஸ்டிஎஃப் வாகனங்கள் பயணம் செய்திருந்தது. விசேட அதிரடிப்படையினுடைய உதவியோட பாதுகாப்போட கடுமையான கெடுபிடிகளுக்கு மத்தியில தான் இந்த நபர் அங்கு கூட்டி போகப்பட்டார். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய பூசா சிறைச்சாலையில் இந்த சந்தேக நபர் அடைக்கப்பட்டிருந்தார். முதல் கட்டமா அந்த போலீஸ் நிலையத்துல வச்சு விசாரிக்கும் போது சில போலீஸ் அதிகாரிகள் கூட உள்ள போறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இவர் எப்ப வேணுமானாலும் படுகொலை செய்யப்படலாம், பிரதானமான ஒரு சந்தேக நபர், மிக முக்கியமான தகவல்கள் எல்லாம் இவர்கிட்ட இருந்து வெளிவரும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. சில நேரங்கள்ல அரசியல் தொடர்புகள் இருக்க முடியும், அந்த மாதிரியான தொடர்புகள் வெளிவரும் என்று சொல்லி எல்லாம் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அந்த போலீஸ் நிலையத்துல சில சந்தேக நபர்கள் அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டாலும் இவருடைய பாதுகாப்பு கருதி பக்கத்துல இருக்கிற யக்கல போலீஸ் நிலையத்துக்கு சந்தேக நபர்கள் வேற குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்படுற அளவுக்கு போலீஸ் நிலையத்துக்கு வெளியில கடுமையான எஸ்டிஎஃப் பாதுகாப்பு கொடுக்கப்படுற அளவுக்கு மிக முக்கியமான மிக பிரதானமான போதைப் பொருள் கடத்தல் மன்னன், ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி முப்பத்தி ஒன்பது கொலை குற்றச்சாட்டுக்கள், வெளிநாட்டு சர்வதேச தொடர்புகள் இருக்கிற போதைப் பொருள் கடத்தல் மன்னன் தான் இந்த Ganemulla Sanjeewaன்றது போலீஸ் விசாரணைகள்ல கட்டம் கட்டமா தெரிய வந்த தகவல்கள். அதுக்கு பிறகு இவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில வந்து சில விஷயங்களை வாக்கு மூலமா சொன்னதாகவும் தகவல்கள் வெளிவந்திருந்தது. வெளிநாட்டுல இருந்த அந்த ரெண்டு வருஷத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி மூன்று வரைக்குமான காலப்பகுதியில பதினேழு கொலைகளை இந்த சந்தேக நபர் இந்த நபர் வந்து வழி நடத்தி இருக்கிறார். இவருடைய திட்டமிடலின் அடிப்படையில இந்த ரெண்டு வருஷத்துல மட்டும் பதினேழு கொலை சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. மொத்தம் முப்பத்தி ஒன்பது கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கு. இருபத்தி மூன்று பேருடைய மிக பிரதானமான சந்தேக நபர்களினுடைய பெயர் விவரங்களை இந்த நபரை போலீசிட்ட வாக்குமூலமா சொன்னதாகவும் தகவல்கள் இருக்கு. பதினெட்டு பேர் துபாயில தலைமறைவாகி இருக்கிறாங்க, அஞ்சு பேர் இந்தியாவில் தலைமறைவாகி இருக்கிறாங்க. இந்த நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கேங் வார் என்ற அடிப்படையிலையும் தங்களுக்கு இடையிலிருந்த முரண்பாடு என்ற அடிப்படையிலையும் சில தகவல்களை வந்து Ganemulla Sanjeewa எதிர்குழுவை காட்டி கொடுக்கிறதுக்காக இந்த மாதிரியான நபர்களினுடைய பேர் விவரங்களை போலீஸுக்கு சொன்னார் என்ற தகவல்களும் ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்தது. அரசியல் தொடர்புகள் இருக்க முடியும் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. இலங்கையில ஒரு பட்டப்பகல், அதுவும் சன நடமாட்டம் அதிகமா இருக்கிற மிக பிரதானமான வழக்குகள் நடக்கக்கூடிய புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துல சிறை கூடத்துல பட்டப்பகல் இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்திருக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு பரபரப்பு, மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி, தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான அச்சுறுத்தலும் கூட. ஒரு புத்தகத்துக்குள்ள குற்றவியல் சட்டக்கோவன்ற அந்த புத்தகத்துக்குள்ள சினிமா பாணியில மாதிரி அதை வெட்டி ரிவால்வரை கொண்டு போற அளவுக்கு தைரியம் இருக்கு. சிறை கூடத்துக்குள்ள இருக்கிற ஒரு நபரை வந்து சுட்டு தப்பி ஓட முடியுது, கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு சிரிப்போடு இருக்க முடியுதுன்னு சொன்னா இது கட்டாயம் தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான அச்சுறுத்தலும் கூட. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கேங் வார்ன்றது இப்ப பாதுகாப்பு சம்பந்தமான கேள்விகளை, கடுமையான பாரதூரமான கேள்விகளை எழுப்பி இருக்கு. இது அரசியல் ரீதியிலையும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இன்றைக்கு பாராளுமன்றத்திலையும் இதை பற்றின ஏராளமான விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. இந்த படுகொலை சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை பற்றி மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள நினைக்கிற உங்களுடைய நண்பர்களுடையும் உறவினர்களுடையும் மறக்காம இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.